puthiya thalaimurai யாரோட சேனல் தெரியுமில்ல? பாரிவேந்தரோட சேனல் தானே. அவர் போட்ட முதல் பதிவு என்னன்னாக்கா, அரசியல் மாற்றத்திற்கான ஒரு சுற்றுப்பயணத்தை விஜய் மேற்கொண்டிருக்கிறார், வாழ்த்துக்கள். அந்த கட்சியும் வந்து அடுத்த கூட்டணிக்கு வந்து இந்த பக்கம் விஜயோடு வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னும் பொழுது, அப்போ அவர்களை நேரடியாக நீங்கள் விமர்சித்து எதுவும் பண்ண முடியாத சூழலில் என்ன பண்ண முடியும்? அப்போ இந்த மாதிரி விஷயங்களை கையில் வச்சு எடுத்து கொஞ்சம் அவருக்கான நெருக்கடி ஏற்படுத்தி பொலிட்டிக்கலாக நாங்கள் இருக்கிற வரைக்கும் எதுவும் பண்ண முடியாதுன்ற மாதிரியான சூழலை ஏற்படுத்துகிறார்கள்.
உதிரும் தலைமுடிக்கு தீர்வு தேடுகின்றீர்களா? சென்னை ஏர் ஸ்டுடியோ கிளினிக்கின் ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை உங்களை மாற்றி காட்டும். உங்கள் புதிய தோற்றம் இங்கிருந்து தொடங்கும்.
எந்த ஜென்மத்துக்கும் பிஜேபியோட அவர் கூட்டணி போகிறதா இல்லை, ரொம்ப தெளிவாக இருக்கார்.
ம்.
நீங்கள் காங்கிரஸ் வருது வரல அது ரெண்டாவது பிரச்சனை. ஆனால் நான் பிஜேபி கூட போகிறது இல்லைன்றதுல ரொம்ப கிளியர் கட்டாக இருக்கார். நம்ம பொழுது அதற்கு வேலையே கிடையாது. பிஜேபியோட போயிடலாம், அவன் போனால் ஒரு பெரிய கூட்டணி உருவாகினாலே அவனை வெளியே அனுப்புன்றாராம். ஏன்னா இது ஒருபோதும் நம் மண்ணுக்கு உதவாதுன்றதை அவர் ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு. அப்போது பிஜேபி கூட விஜய் போனான்னா இப்போ இருக்கக்கூடிய ஆதரவு அவருக்கு இருக்குமா? இது விஜய்க்கு தெரியாதா?
ம்.
சொல்லுங்க பார்ப்போம். இந்த ஸ்ட்ராட்டஜி எப்படி அவர் முதல்ல ஒத்துப்பார்? அதிமுக ஒரு வேளை வந்து பிஜேபி விட்டு வெளியில் வந்துருச்சுன்னா அதை பற்றி யோசிக்கலாம்னு பரிசீலனை பண்ணலாமே தவிர, எப்பா நீங்கள் வேணால் முட்டு கொடுத்துட்டு போங்க காமராஜர் ஆட்சின்னு சொல்லிட்டு சுற்றுறீங்க, கரெக்டா?
ம்.
இதே ராகுல் சொன்னார்னு சொல்லி வேறு கேவலப்படுத்துறது இருக்குல்ல, இது உச்சபட்சமாக ராகுலை கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்குது எனக்கு. ராகுலை தான் அவர் களங்கப்படுத்திருக்காருன்னு பார்க்குறமே தவிர இது காமராஜர் ஆட்சியும் கிடையாது, ராகுல் அப்படி செய்ததற்கான வாய்ப்பும் கிடையாது.
வணக்கம்.
வணக்கண்ணா சார்.
puthiya thalaimurai சேனல் வந்து முடக்கப்பட்டிருக்குது.
ம்
அதாவது கேபிள் கனெக்ஷன்லேருந்து அந்த சேனல் வந்து நீக்கப்பட்டிருக்குது.
ம்
இப்போ இதுக்கு வந்து பல காரணங்கள் பேசப்படுது. குறிப்பாக கரூர் சம்பவத்தை வந்து அதாவது திமுக தரப்புக்கு எதிரான செய்திகளை அவங்க தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு காரணம் பேசப்படுது.
ம்
இன்னொன்று, அதிகமான வியூஸ், அதாவது விஜயோடைய நிகழ்ச்சி அதிகமான வியூஸ் வந்திருக்குது, அதில் கட்டுப்படுத்துவதற்காக இந்த முயற்சி, இது மூலியமா மற்ற சேனலுக்கு விடுக்கக்கூடிய ஒரு அச்சுறுத்தல் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.
ம் ம்
puthiya thalaimurai சேனலுடைய இந்த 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 முடக்கம், அந்த கேபிள் கனெக்ஷனுடைய முடக்கத்துக்கு என்ன காரணம்?
பாரிவேந்தர் அவர்கள் விஜய்க்கு ஆதரவு தெரிவித்தார், அதான் காரணம். மறக்கலாம் இருக்கலாம்.
ம்.
ஏன்னா முதல் முறையாக அவர் பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொன்னும் பொழுது பாரிவேந்தர் போட்ட ட்விட், ஏன்னா puthiya thalaimurai யாரோட சேனல் தெரியும்ல? பாரிவேந்தரோட சேனல் தானே, ஐஜேகே கட்சியுடைய பாரிவேந்தரோட சேனல் தானே, கரெக்டு தானே சார்?
ம். ம். ம்.
அப்போது அவர் போட்ட முதல் பதிவு என்னன்னாக்கா, அரசியல் மாற்றத்திற்கான ஒரு சுற்றுப்பயணத்தை விஜய் மேற்கொண்டிருக்கிறார், வாழ்த்துக்கள். இந்த கரூர் துயர் சம்பவத்திற்கு அவர் போட்ட ரெண்டாவது பதிவு என்னன்னாக்கா, அங்கே பாதிக்கப்பட்ட நபர்களுடைய மாணவ பிள்ளைகள் கல்லூரி அல்லது பள்ளி படிப்பு படிக்கக்கூடிய மாணவிகளுக்கான முழு கல்வி செலவையும் நாங்களே ஏற்கிறோம், அதே பள்ளியில் அவர் கல்வியை தொடரலாம்.
ம்.
அப்போ தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா விஜய்க்கு வந்து ஒரு ஆதரவு மனநிலை, அங்கே பாதிக்கப்பட்ட நபர்களுக்கான ஆதரவு மனநிலை, அந்த கட்சியும் வந்து அடுத்த கூட்டணிக்கு வந்து இந்த பக்கம் விஜயோடு வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னும் பொழுது, அப்போ அவர்களை நேரடியாக நீங்கள் விமர்சித்து எதுவும் பண்ண முடியாத சூழலில் என்ன பண்ண முடியும்?
ம்.
அப்போ இந்த மாதிரி விஷயங்களை கையில் வச்சு எடுத்து கொஞ்சம் அவருக்கான நெருக்கடி ஏற்படுத்தி பொலிட்டிக்கலாக நாங்கள் இருக்கிற வரைக்கும் எதுவும் பண்ண முடியாதுன்ற மாதிரியான சூழலை ஏற்படுத்துகிறார்கள்ன்ற ஒரு சாராடைய கருத்தும் வந்து கொண்டிருக்கிறது. அப்போது இது ஒரு பக்கம். ரெண்டாவது, 3 கோடி பேர் லைவ்ல உட்காந்து பார்க்குறான். அப்போ எவ்வளோ பெரிய இம்பாக்ட்?
ம்.
கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஓட்டர்ஸ் கிட்டத்தட்ட மறு ஒளிபரப்பில் 1.5 கோடி பேர் பார்த்துருக்கான், 4.5 கோடி பேர் பார்த்துருக்கான். பொழுது ஓட் பேங்கிங்கில் பாதி பேர் இல்லை முக்கால்வாசி பேர் வந்துடுறாங்க அதுலேயே. ஸோ இது ஒரு கூடுதல் சிக்கல் பொழுது இது மற்ற யூடியூப் சேனல்லையும் அடுத்து கண்ட்ரோல் எடுக்கிறதுக்கு இன்றைக்கு யூடியூப் சேனல்களில் ஸ்டாலினுடைய விளம்பரங்கள் வந்து கொண்டு இருக்கிறதா இல்லையா?
ம்.
பல விளம்பரங்கள் வருது. ஆனால் நீங்கள் யூடியூப்ல விளம்பரம் கொடுக்கலாம், சினிமா தேட்டரில் விளம்பரம் வந்துச்சு.
ஆமா.
அந்த காணொலி பார்த்தீங்களா? ஒட்டுமொத்த க்ரௌடும் திமுக ஒழிக திமுக ஒழிகன்னு தேட்டரில் காமன் பீப்புள் உட்காந்து கத்தக்கூடிய காணொலி நம்ம பார்த்தோம். உங்கள் ஊடகத்தில் கூட செய்தி போட்டிருந்தீங்க. அப்போது எவ்வளோ எதிர்மனநிலை திமுகவுக்கு வந்து கொண்டு இருக்கிறது.
ம்.
திமுக எந்த மாதிரியான விஷயத்தை செஞ்சாலும் சரி, இதுக்கு மேலே நீ வந்து மாதம் மாதம் 2000 ரூபா கொடுக்குறோன்னு சொன்னாலும் சரி, மாதம் மாதம் கரண்ட் பில்லு கொடுக்குறேன்னு சொன்னாலும் சரி, நாங்கள் எல்லாம் புனிதர்கள்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு தனியாக ஒரு பெரிய பயோகிராஃபி படமே எடுத்தாலும் சரி, களத்தில் உங்களை வந்து மக்கள் வீழ்த்துவதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஒட்டுமொத்த நபர்களும் விஜயை சார்ந்து இந்த பக்கம் வந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
கூட்டணி கணக்குகளும் மாறிக்கொண்டே வருகிறது. நாளுக்கு நாள் வந்து கூட்டணி கணக்கு மாறும் நிச்சயமாக. நான் சார் டிசம்பர் ஜனவரிலாம் ஒரு பெரிய கூட்டணி உருவாக்கப்பட்டுவிடும். ஆனால் நம்ம இங்கே ஒரு விஷயம் டிவிகேவுக்கு பதிவு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது.
ம்.
என்னன்னாக்கா, விஜய் அவர்கள் இப்போ கட்சியை ஒரு மறுசுழற்சி செய்வதற்கான முனைப்பை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அவர் நேரடியாக அவருடைய கண்ட்ரோலில் எல்லாத்தையும் கொண்டு வராரு. புதிய நிர்வாகிகளை உள்ளே கொண்டு வருவதற்கான முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார். ஆனால் இதில் அவர்கள் செய்ய வேண்டியது ஒரு முக்கிய அறிவிப்பு கட்சியின் தரப்பில் சொல்லணும். இனி இந்த பேனரு, ஃப்ளெக்ஸு, போஸ்டர் அடிக்கும் பொழுது கட்சியின் தலைவருடைய புகைப்படம், அதை தாண்டி அந்தந்த மாவட்ட தலைவர் இருக்காங்கல்ல, மாவட்ட செயலாளருடைய புகைப்படம், அந்த மாவட்ட செயலாளர் ஒரு 3 பேரை வந்து தேர்ந்தெடுத்து அவருடைய புகைப்படம் போடலாம். அப்போ மொத்தமே எத்தனை பேர் இருப்பாங்க? 5 பேர் தான் இருக்கணும்.
ம்.
அந்த எந்தெந்த மாவட்ட தலைவரோ அவருடைய புகைப்படம், அதில் 3 பேர், கட்சி தலைவர் விஜய். இந்த ஸ்ட்ராட்டஜியை இந்த மாதிரி ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்தாதான் தேவையில்லாத மற்ற நபர்களை வந்து இங்கே போற்றுவது, புகழ்வது, காலில் விழுகிறது, இது போல விஷயங்களை வச்சுக்கொண்டு அவர் ஐஸ் வச்சு பதவி வாங்கலாம்னு சொல்லக்கூடிய கட்சியை வந்து ஒரு வேற ஒரு தளத்துக்கு கொண்டு போய் நெருக்கடிக்கு ஏற்படுத்தக்கூடிய இந்த மோசமான நிகழ்வு இனி நடக்காமல் இருப்பதற்கு இது மிக முக்கியமான விஷயம். இதை செய்யணும், இதை அவர் செய்யணும்.
ம்.
ரெண்டாவது, வாரியர்ஸ், டிவிகே வாரியர்ஸ்க்காக வந்து நிச்சயமாக அண்ணன் வந்து நமக்கு கிடைச்ச செய்தி வந்து நம்ம நேரடியாக சொல்லிட்டோம், ரொம்ப நெகிழ்ந்தார் அவர்களை குறித்துன்ட்டு. ஆனால் அவர்களை குறித்து ஒரு வீடியோ, ஒரு பதிவும் அவர் போடணும்.
ம்.
மூணாவது, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எந்த மாதிரியான விஷயத்தை கையில் எடுக்கணும்னா, விஜய் அவர்கள் அடுத்தடுத்த சுற்றுப்பயணம் போகிறார்ல, அந்த இடத்தில் எந்தெந்த தொகுதிக்கு போகிறீங்களோ அங்கே கூட உங்களோட அந்த மாவட்ட செயலாளரை உங்க நீங்கள் மேடை ஏற்றணும்.
ம்.
ஏன்னா மாவட்ட செயலாளர் தான் உங்களுக்கான முகமாக இருந்து வேலை செய்கிறாங்க, கிரவுண்ட்லேருந்து வேலை செய்கிறது, பணம் செலவு பண்ணுறது, கட்சியில் வந்து வார்டு வரைக்கும் போய் செய்யப்படுறது அவங்க தான். அந்த இடத்தில் நீங்கள் போகும்பொழுது அந்த மாவட்ட செயலாளர் அடையாளப்படுத்தினா தான். ஏன்னா புது கட்சி, புதிய நபர்களை நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம்.
ம்.
இப்போ திமுகனா எல்லா மாவட்ட செயலாளரும் உங்களுக்கு தெரியும், ஆல்மோஸ்ட் எல்லாமே எம்எல்ஏ எம்பியா இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. நீங்கள் இங்கே மாவட்ட செயலாளர்களை உங்களை அருகில் வைத்துக்கொண்டு ஒரு 2 நிமிடம் அந்த மாவட்ட செயலாளர் பேசுவதற்கு நீங்கள் வந்து அனுமதிச்சு அந்த மாவட்ட செயலாளர் குறித்து ஒரு 2 நிமிஷம் நீங்கள் பேசிட்டு அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பேசும்பொழுது கட்சி இன்னும் கூடுதல் பலமாக வளர்வதற்கு இது பெருசாக உதவும்.
ம்.
மாவட்ட செயலாளர் இன்னும் எந்துவாக வேலை செய்யறதுக்கு இது உதவும். இதெல்லாம் வந்து அண்ணன் செஞ்சார்னா அடுத்த தளம்ன்றது நமக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்.
ஏன்னா வாரியர்ஸ் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னா மாவட்ட செயலாளர் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் கூடுதல் பலம் நமக்கு. அப்போ இதை அவர்கள் செய்யணும்.
இல்ல, குறிப்பா இன்னொன்னு, இப்ப நீங்க கூட்டணி கணக்குகள் டிசம்பருக்கு அப்புறம் மாறும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்ப செய்தி ஊடகங்கள்ல தொடர்ந்து ஒரு செய்திகள் போட்டுக்கிட்டே இருக்காங்க.
தவெக தரப்புல பாஜகவோடு கூட்டணி வைக்கிறாங்க, கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தப்படுது அப்படின்றாங்க.
ம்
இன்னொரு பக்கம் காங்கிரஸ் தரப்புல ராகுல் காந்தி அவர்கள் பேசினதுனால டெல்லியில் இருக்கக்கூடிய சில முக்கியமான நபர்களை aadhav arjuna சந்திக்க போறதா வராங்க.
ம் ம்
தவெக வந்து அதாவது செய்தி தொடர்பாளர்கள் சில பேர் அதை முழுமையாக மறுத்துட்டாங்க.
ம்
ஆனால் இப்படி ஒரு டாக் உருவாகுவதற்கு என்ன காரணமாக இருக்கும்?
எந்த செய்தி தொடர்பாளர் மறுத்தாங்க அதை சொல்லுங்கள் முதல்ல.
லயோலா மணி போட்டிருந்தாரு.
சார், நீங்கள் இந்த சம்பவத்துக்கு பிறகு நான் யாரையுமே பொது வெளியில் ஊடகத்தில் நான் பார்க்கவே இல்லை. ஸோ அது ஒன்று. ஆனால் ரெண்டு, நான் நேரடியாக அவங்களுடைய தொடர்பில் இருக்கனால நான் சொல்கிறேன், எந்த ஜென்மத்துக்கும் பிஜேபியோட அவர் கூட்டணி போகிறதா இல்லை.
ம்.
ரொம்ப தெளிவாக இருக்கார். நீங்கள் காங்கிரஸ் வருது வரல அது ரெண்டாவது பிரச்சனை. ஆனால் நான் பிஜேபி கூட போகிறது இல்லைன்றதுல ரொம்ப கிளியர் கட்டாக இருக்கார். பொழுது அதற்கு வேலையே கிடையாது. அந்த மைண்ட் செட்டில் ஒருத்தன் இருந்தாலே அவன் மூளை வெளியே அனுப்புன்றாராம். அது புரியுதா உங்களுக்கு? பிஜேபியோட போயிடலாம், அவன் போனால் ஒரு பெரிய கூட்டணி உருவாகினாலே அவனை வெளியே அனுப்புன்றாராம். ஏன்னா இது ஒருபோதும் நம் மண்ணுக்கு உதவாதுன்றதை அவர் ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு. அப்போது இந்த ஸ்டாண்டை நிச்சயமாக விஜய் எடுக்க மாட்டார். இந்த ஸ்டாண்டை எடுத்தாக்கா பொலிட்டிக்கல் கெரியரில் அவருக்கு பெரிய செட்பேக் ஆகும். ரெண்டாவது விஷயம், இங்கே தமிழ்நாட்டு மண்ன்றது வேற, இங்கே வந்து இது யாருமே விரும்பலை.
ம்.
மூணாவது, அவங்க கூட போய் தான் ஜெயிக்கின்ற அவசியம் இல்லையே. மக்கள் உங்க கூட தானே இருக்காரு, விஜய் கூட தானே இருக்காங்க எல்லாரும்.
இல்லை, பட் இப்போ என்ன ஒரு பார்வைக்கு போனால் கரூர் சம்பவம் நடக்குது, இது ஒரு சிக்கலை ஏற்படுத்துது அப்படின்றதுனால டெல்லியை நோக்கி aadhav arjuna போயிருக்கிறாரு.
ம் ம்
இப்போ திமுக இவங்க விமர்சனம் செய்வாங்க, நம்மளே கூட பல இடங்கள்ல பேசியிருக்கிறோம். இப்போ aadhav arjuna டெல்லியை நோக்கி போயிருக்கிறார் அப்படின்றாங்க.
ம்
இப்போ aadhav arjuna டெல்லி போனதுக்கான காரணம் என்ன? முதல்ல aadhav arjuna டெல்லி போனாரா?
அவர் எங்கே வேணால் போயிட்டு போகட்டுங்க. ஆனால் நிச்சயமாக பிஜேபி சந்திக்கிறதுக்கு போகல, காங்கிரஸ் சந்திக்க போகல, அது மட்டும் நமக்கு தெரியும்.
ம்.
அவர் வழக்குகள் விஷயமாக நீதிமன்றத்தை நாடுவதற்காக போயிருக்கான்றதும், ரெண்டாவது அந்த அவர் பேஸ்கெட் பால் அசோசியேஷனில் இருக்கிறாரு, ஸோ அது சம்மந்தமாக போயிருக்காருன்ற தகவல்.
ம்.
ஆனால் டெல்லி பயணப்பட்டு விட்டாலே வந்து இங்கே வந்து பெரிய ஒரு உடனே இவங்கள்ட்ட அவங்கள்ட்ட போயிட்டார் சார். யதார்த்தமாக ஒரு விஷயம் யோசிங்களேன், பிஜேபி கூட விஜய் போனார்னா இப்போ இருக்கக்கூடிய ஆதரவு அவருக்கு இருக்குமா? இது விஜய்க்கு தெரியாதா?
ம்.
சொல்லுங்க பார்ப்போம். இந்த ஸ்ட்ராட்டஜி எப்படி அவர் முதல்ல ஒத்துப்பார்? அதிமுக ஒரு வேளை வந்து பிஜேபி விட்டு வெளியில் வந்துருச்சுன்னா அதை பற்றி யோசிக்கலாம்னு பரிசீலனை பண்ணலாமே தவிர அதுக்கிட்டெல்லாம் வாய்ப்பே கிடையாது சார். எனக்கு பர்சனலாக தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேனே, அது நடப்பதற்கான வாய்ப்பே இல்லை.
ம். இல்லை, விஜய் அவர்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு Y+ Z பாதுகாப்பு வழங்கப்படலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம் ம்
இது பாஜக ஏதோ ஒரு வகையில் இது ஏதோ அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதோ அப்படின்ற மாதிரி வைக்க
அண்டர்ஸ்டாண்டிங்லாம் ஒன்றும் கிடையாது சார். நீங்கள் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு தன்வசப்படுத்த தான் பார்ப்பாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுடைய அஜெண்டாவே அவங்களுடைய 100வது வருடம், ஆர்எஸ்எஸ் உடைய 100வது வருடம் வரும்பொழுது, இப்போ ஆல்மோஸ்ட் வந்துருச்சு, வரும்பொழுது இந்தியா முழுக்க அவர்கள் தான் ஆட்சி செய்யணும், குறிப்பாக காங்கிரஸ் வந்து இங்கே ஒரு கட்சி இருக்கக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க.
ம். ம்.
நம்ம பொழுது உங்களுக்கு இது வரைக்கும் பிற மாநிலங்களில் 300 கோடி 500 கோடி விலை பேசின செய்தி காணொலியில் நம்ம பார்த்துருக்குறோம். ஒவ்வொரு அமைச்சருக்கு, எம்எல்ஏக்கு, எம்பிக்குன்ற பொழுது ஸ்ட்ராட்டஜிக்கலாக அவங்க எப்படின்னாக்கா எந்த அளவுக்கு யாருக்கு வேல்யூ இருக்கோ அவங்கள தன் பக்கம் வர்றதுக்கான ஸ்ட்ராட்டஜி தான் அவங்க மூவ் பண்ணுவாங்க. பட் நீங்கள் அவங்க என்ன மூவ் பண்ணாலும் இங்கே நடக்கிற கிரவுண்ட் ரிலேட்டிவ் இது கிடையாது. விஜய் போகிறதாகலாம் கிடையாது. பிஜேபி நீங்கள் அதிமுக வச்சுட்டே சுத்த வேண்டியதான். இல்லை அதிமுகவும் நாளைக்கு வந்து வேணான்னு சொல்லிட்டு வெளியில் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
இந்த கரூர் சம்பவத்தை தொடர்ந்து ராகுல் காந்தி அவர்கள் விஜய் இடத்துல பேசினதாக செய்திகள் வந்ததாக பார்த்தோம். அதுக்கு பிறகு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய அதாவது தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லும்போது முதலமைச்சர் ஸ்டாலின் இடத்துல கேட்டு தான் ராகுல் காந்தி விஜய் இடத்துல பேசினார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஒரு காங்கிரஸ் கட்சிங்கிறது தனியான ஒரு கட்சி. அந்த கட்சி ஒரு விஜய் இடத்துல பேசுறது கூட முதலமைச்சர்கிட்ட அனுமதி கேட்டு தான் பேசக்கூடிய அளவில் காங்கிரஸ் இருக்குதா? ராகுல் காந்தி இருக்கிறாரா?
இல்லை, அவர் ஒரு பிரதமர் வேட்பாளர். அவர் வந்து ஸ்டாலின்ட்டு அனுமதி கேட்டு தான் நான் விஜய்கிட்ட பேசலாமா அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு அவர் என்ன கொத்தடிமையா? நான் கேட்குறேன். எப்பா நீங்கள் வேணால் முட்டு கொடுத்துட்டு போங்க, காமராஜர் ஆட்சின்னு சொல்லிட்டு சுற்றுறீங்க, கரெக்டா?
ம்.
இதே ராகுல் சொன்னார்னு சொல்லி வேறு கேவலப்படுத்துறது இருக்குல்ல, இது உச்சபட்சமாக ராகுலை கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்குது எனக்கு. யாராவது நல்லா வச்சுங்க, ஸ்டாலின் அவர்களே நான் வந்து விஜய்கிட்ட பேசட்டுமா?
ம்.
தமிழ்நாட்டுக்குள்ளே யார்கிட்ட பேசினாலும் இவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு பேசணுமா? அப்போது மன்னர் ஆட்சின்றதை செல்வ பெருந்தகை சொல்ல வராரா? அவரை கேட்காம யாரும் பேசிடக்கூடாது, ஏதாவது 7,500 அப்படின்னு பயப்படுறீங்களா?
ம்.
என்ன சொல்ல வரைக்கும் ஒன்று இருக்குல்ல. இது உண்மையாலுமே காமராஜர் ஆட்சியா? நீங்கள் சொல்லுங்க. நான் சார் சொல்லுங்கள்.
மக்கள் தானே தீர்மானிப்பாங்க.
நீங்கள் மக்கள் தானே,
அது பப்ளிக்காக இருக்கும்போது நான் சொல்கிறேன்.
நீங்கள் பப்ளிக்கில் ஒருத்தர் தாங்க, ப்ளஸ் ஊடகவியலாளர், அவங்கள விட அதிகமான பொறுப்பு இருக்குது ஊடகவியலாளருக்கு.
ம். ம்.
உண்மையை ஊடகத்தில் சொல்வதுதான் ஊடகவியலோட வேலை. இது காமராஜர் ஆட்சியா?
ம். இல்லை, ஸ்டாலின் ஆச்சு.
அவ்வளோதான் பதில். உங்கள் பதிலேருந்தே புரிஞ்சுக்குதா?
ம்.
இது காமராஜர் ஆட்சி கிடையாது, காமராஜர் போல இவர் ஆட்சி செய்யவும் கிடையாது, கரெக்ட் தானே?
ம்.
அப்படி இருக்கும் பொழுது இதெல்லாம் வந்து அவர் பதவி முடிகிறதுக்குள்ளே ஏதாவது விசுவாசமாக இருக்கணும்னு நினைக்கிறாரு என்னவோ தெரியல. யாருக்கு விசுவாசமாக இருக்கணும்? ராகுலுக்கு இருக்கணும். ஆனால் இங்கே வரக்கூடிய தலைவர்களுடைய சிக்கல் என்னன்னாக்கா, 3 வருஷம் தான் பதவி காலம், அதுக்குள்ளேயும் வந்து இங்கே திமுகவுக்கும் ஸ்டாலினுக்கு விசுவாசமாக இருப்பது, நான் ஸ்டாலின் சொன்ன வார்த்தையை தான் மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். எவனாக இருந்தாலும் இங்கே தான் வந்து நிற்கணும் கடைசியாக. அந்த வார்த்தையை அவர் சொன்னாரா? அதற்கேற்ப அவர் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் இருக்கும் பொழுது எனக்கு தெரிஞ்சு ராகுலை தான் அவர் களங்கப்படுத்தியிருக்காருன்னு பார்க்குறேனே தவிர இது காமராஜர் ஆட்சியும் கிடையாது, ராகுல் அப்படி செய்திருக்கான வாய்ப்பும் கிடையாது. அவ்வளோ பெரிய அளவுக்கு வந்து இங்கே சீனே கிடையாது, புரியுதுங்களா?
ம்.
இவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு விஜய்கிட்ட பேசுகிற அளவுக்கு களம் மாறும்.
ம்.
நீங்கள் பாருங்கள் கூடிய சீக்கிரம். எனக்கு தெரிஞ்சு செல்வ பெருந்தகை கொஞ்ச நாளைக்கு தான் இருப்பார், அதுக்கப்புறம் அவர் பதவி பறி போயிடும்.
சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றிடா சார்.